அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம MM FUND பற்றி பார்க்க போகிறோம். இது வந்து திருப்பூரை சேர்ந்த கம்பெனிங்க. ஓகேவா? திருப்பூர் இப்போ ஆஃபீஸ் வந்து வர வெள்ளிக்கிழமை ஓப்பன் ஆக போகுது. ஸோ இந்த கம்பெனி பற்றி நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம், ஆல்ரெடி ஒரு ஷார்ட்ஸும் போட்டிருக்கோம். இப்போ கொஞ்சம் ஆஃபர்ஸ்லாம் விட்டுருக்காங்க, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஓகேவா? நம்ம ஃபஸ்ட் நம்ம ஐடி லாகின் பண்ணி பார்த்துருவோம். உங்களோட யூசர் ஐடி, ஓகேவா, யூசர் ஐடி உங்களுக்கு தனியாக கொடுப்பாங்க. MM அப்படின்னு சொல்லி நம்பர் வரும். அந்த நம்பர் போட்டு பாஸ்வேர்ட் போட்டிங்கன்னா லாகின் ஆகுங்க இது. ஓகேவா? லாகின் பண்ணிக்கோங்க. ஓகே, நம்ம வந்து இப்போ லாகின் பண்ணியாச்சு நம்ம ஐடியா. ஓகேவா? ஸோ நம்ம இந்த வீடியோ போட்டு ஒரு 5 டேஸ் இருக்கும். 5 டேஸில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1000 ரூபா பக்கமாக வந்து நமக்கு வாலெட்டில் ஷோ ஆகிட்டு இருக்கு. இது வந்து ஆட்டோமேட்டிக் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எந்த டாஸ்க்கும் கிடையாது. நீங்கள் ஐடி போட்டிங்க அப்படின்னா டெய்லி லாகின் மட்டும் பண்ணி பாருங்க, அமௌண்ட் ஆட் ஆகுதான்னு சொல்லிட்டு. ஓகேவா? அவ்வளோதான். கரெக்டாக வந்து அது சிஸ்டமேட்டிக் தான், ஃபுல்லாக கரெக்டாகவே ஆட் ஆகிட்டு இருக்கும். ஸோ நம்ம செல்ஃப் இன்கம் பாருங்க, 125 ரூபா ஒரு நாளைக்கு வந்து 25 ரூபா என்னோட பிளானுக்கு. நான் என்ன பிளான் போட்டேன் அப்படின்னா, ஸோ இந்த பிளான் போட்டிருக்கேன். இப்போ மறுபடியும் ஆஃபர் விட்டுறதுனால நான் வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமான பிளான்லாம் போட போகிறேன். இந்த பிளானுக்கு வந்து நமக்கு வந்து இந்த பார்த்தீங்கன்னா செல்ஃப் இன்கம் வந்து ஒரு நாளைக்கு 25 ரூபா. இது வந்து டே நம்மளோட இது. ஓகேவா? டோட்டல் இன்கம் எவ்வளோ ஆயிருக்கு? ஃபுல்லாக வந்து நமக்கு 959 ரூபா. 4 பேர் வந்து ஆக்டிவேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ வந்து ஒன் பை ஒன்னாக வந்து ஆக்டிவேட் பண்ணிட்டு வராங்க. மொத்தம் வந்து 46 பேர் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. இந்த மந்த் எண்ட் முடிஞ்சு இப்போ தான் கொஞ்சம் காசு கையில் வரும், எல்லாமே வந்து ஆக்டிவேட் பண்ணியிருக்காங்க. ஆஃபர் பொறுத்து இப்போ வந்து நிறைய பேர் ஆக்டிவேட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதையும் நான் காட்டுறேன் பாருங்க. ஃபுல்லாக வந்து மை டீமில் போயிட்டு ரெஃபல் டீம் சொல்லி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இங்கே ஃபுல்லாக வந்து 46 பேர் இப்போ தான் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி வச்சிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து நோ ஒர்க் நோ டாஸ்க். ஆனால் வந்து எல்லாமே வந்து நம்ம ஆட்டோமேட்டிக்காக லோட் ஆகும், ஆட்டோமேட்டிக்காக விட்ரா ஆகும். அதுக்கு நீங்கள் ஆப்ஷனில் போயிட்டு மேலே தள்ளி பாருங்கள், உங்களுக்கு அப்டேட் ப்ரொஃபைல் இருக்கும். இதற்குள்ள பேங்க் டீட்டெயில், நம்ம ஜிபே நம்பர், ஃபோன்பே நம்பர் எல்லாமே காட்டும். இங்கே கொடுத்துக்கோங்க. உங்கள் அட்ரஸ் எல்லாமே கொடுக்க சொல்லி கேட்டிருக்கோம், கொடுத்துக்கோங்க. ஆதார் கார்டு மற்றும் பேன் கார்டும் கேட்டிருக்கோம், அதுவும் கொடுத்துக்கோங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஜெயினான கம்பெனி மாதிரி தான் தெரியுது. அதனால தான் நம்ம எடுத்திருக்கோம். திருப்பூரில் ஆஃபீஸ் வரப்போகுது கூடிய சீக்கிரம். அந்த திருப்பூர் ஆஃபீஸ் ஓப்பனிங்கை முன்னிட்டு அதே மாதிரி இந்த MM FUND வந்து new launching. So MI share அப்படின்னு சொல்லி ப்ளே ஸ்டோரில் ஆப் இருக்குது. அவங்க தான் வந்து இதை லான்ச் பண்ணுறாங்க. இவங்களோட ப்ராஜெக்ட் வந்து இன்னும் 4-5 ப்ராஜெக்ட் இருக்குங்க. அது ஒன் பை ஒன்னாக வந்து நம்ம பார்ப்போம். இப்போ வந்து நம்ம MM FUND கொஞ்சம் கொஞ்சம் அட்ராக்டிவாக நம்ம பிளான் இருக்குது. ஸோ அதனால தான் இந்த பிளான் நம்ம எடுத்து பண்ணிட்டு இருக்கோம். இதை பற்றி ஆல்ரெடி ஒரு வீடியோ நாங்கள் போட்டிருக்கோம், எல்லாமே பார்த்துருப்பீங்க. ஓகேவா? ஸோ நமக்கு வேலை எதுவுமே கிடையாது. இதில் நீங்கள் உள்ளே வந்துட்டு பேங்க்கில் மட்டும் ஆட் பண்ணி வச்சுருங்க, பிளான் ஆக்டிவேட் பண்ணிடுங்க. ஆக்டிவேட் பண்ணிட்டீங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக லோட் ஆகிட்டே இருக்கும். ஓகேவா? நமக்கு வந்து விட்ரா ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அதை பற்றி நம்ம வந்து ஃபுல்லாக நம்ம ஜாயின் பண்ண பீப்புள் எல்லாரையும் நம்ம குரூப்பில் ஜாயின் பண்ணி வச்சு எல்லாமே வந்து கமிஷன் கொடுக்க போகிறோம். சரிங்களா? ஸோ ஓகே, இப்போ என்ன ஆஃபர்னு சொல்லி பார்த்தலாம். நம்ம டெலிகிராம் சேனல் ஆஃபர்ஸ்லாம் போட்டிருக்கோங்க. ஸோ நம்ம டெலிகிராம் சேனலில் என்னென்ன ஆஃபர்ஸ்னு சொல்லி நம்ம அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்கோம், வாய்ஸ் மெசேஜ்லாம் போட்டிருக்கோம். நம்ம டெலிகிராம் சேனலில் என்ன நீங்கள் ஜாயின் பண்ணலாம் அப்படின்னா உடனடியாக ஜாயின் பண்ணிக்கோங்க. எல்லாமே லிங்க்கு என்னோட டிஸ்கிரிப்ஷன் பேஜில் இருக்குது, கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. சரிங்களா? நம்ம டெலிகிராம் சேனலுக்குள்ளே போய்டுமா இப்போ? அதெல்லாம் இப்போ கோல்டு காயின் வாங்கியிருக்காங்கன்றதை நம்ம கம்பெனி சேனலே பார்க்கலாம். ஸோ இது வந்து கம்பெனி சேனலுங்க. MI profit share தான் வந்து ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கப்பட்டது இந்த கம்பெனி. ஓகேவா? இப்போ வந்து MM FUND சொல்லி லான்ச் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? ஸோ கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி சொல்லி இவங்க தான் பாருங்க இந்த குரூப்பில் கொடுத்துருக்காங்க. இது வந்து சேனல், கம்பெனியோட சேனல். ஸோ இதில் வந்து ஒரு 600 பேர் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. சரிங்களா? ஸோ இது வந்து பாருங்க, இவங்களே கொடுத்துருக்காங்களா? 560 பிளானுக்கு 1 கிராம் சில்வர் காயின். இதுக்கு வந்து 3 கிராம் சில்வர் காயின். நம்ம கொஞ்சம் மாற்றி சொல்லிட்டேன். 3 கிராம் சில்வர் காயின், இதில் 5 கிராம் சில்வர் காயின், இதில் 10 கிராம் சில்வர் காயின். ஓகேவா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா 1 கிராம் கோல்டு காயின். ஸோ பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி கோல்டு காயின் வாங்கினாங்க. இவ்வளோ பார்த்தீங்கன்னா கோல்டு காயின் வாங்கிட்டு வந்தார். அதாவது பேமெண்ட் கட்டினார், 16,606 ரூபா கட்டினார். மலபார் கோல்டுக்கு போய் அவங்க கையில் கோல்டு காயின் வாங்கி ஃபோட்டோ எடுத்தும் ஷேர் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி ஷேர் பண்ணிடணும். அப்போ நீங்கள் கரெக்டாக கோல்டு காயினை வாங்கி வைக்கணும் அர்த்தம். இல்லைனா வந்து உங்கள் ஐடி பிளாக் ஆகிடும், சரிங்களா? நான் கம்பெனி கோல்டு காயின் பாருங்க, கோல்டு காயின் ஃபோட்டோ எடுத்து கூட போட்டுருக்காரு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபோட்டோ ஷேர் பண்ணிருக்கேன் எல்லாமே. யாரும் வந்து கோல்டு காயின் வந்து வாங்க போறீங்களோ இன்ஃபார்ம் பண்ணுங்க கம்பெனிகிட்ட. கம்பெனி கோல்டு காயின் உண்டான பேமெண்ட் அனுப்புவாங்க, நீங்கள் கோல்டு காயின் வாங்கிக்கலாம். ஜிஎஸ்டி நீங்கள் தான் கட்டி வாங்கணும், அதை கம்பெனி கொடுக்க மாட்டாங்க. கோல்டு காயின் உண்டான ரேட் மட்டும் கொடுப்பாங்க, சரிங்களா? அன்றைக்கி என்ன ரேட்டு போயிட்டு இருக்கோ கோல்டு காயின் உண்டான ரேட் மட்டும் கொடுப்பாங்க. நீங்கள் போயிட்டு கோல்டு காயினை நீங்கள் வாங்கிக்கலாம். என்ன கடைக்கு போகிறீங்கன்னு சொல்லிடுங்க, அவங்க வந்து உங்களுக்கு அனுப்பி விட்ருவாங்க, சரிங்களா? ஸோ இது வந்து பாருங்க, வாங்கிட்டு வந்துட்டாரு. ஸோ இது வந்து பாருங்க, 16,500 வந்து பேமெண்ட் கட்டியிருக்காரு. ஸோ பயன்படுத்திக்கோங்க மக்களை, நீங்களும். ஸோ மிஸ் பண்ணாதீங்க. ஸோ இதாங்க நம்ம வந்து டெலிகிராம் சேனல், வெற்றி பாதை டெலிகிராம் சேனல் 1.4K வந்து இருக்காங்க. இது எல்லாமே இன்னும் ஒரு 4 குரூப் இருக்குது நமக்கு. ஆனால் இதுதான் வந்து நமக்கு அஃபிஷியல் சேனல், ஓகேவா? மற்றதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா குரூப்பில் வச்சு நடத்திட்டு இருந்தோம். அதில் வந்து நம்மளும் அதில் எல்லாமே மாற்றியாச்சு தலைப்பலாம். இதுதான் நம்ம அஃபிஷியல் சேனல். இதில் ஜாயின் பண்ணிக்கோங்க, நிறைய அப்டேட் கொடுத்துட்டே இருப்பேன் இதில். ஸோ நம்ம எடுக்கக்கூடிய பிசினஸ் கான்செப்ட் பற்றி எல்லாமே இதில் நான் சொல்லிட்டே இருப்பேன். ஸோ விருப்பப்படக்கூடிய ஆட்கள் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அது உங்களுக்கு பிடிச்சோ நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ MM FUND பெஸ்ட்டாகவே இருக்கும் எல்லாத்துக்கும். ஏன்னா வந்து இங்கே நம்ம ஃப்ரீயாக ஒர்க் பண்ணலாம், ஓகேவா? நம்ம டாஸ்க்கே வந்து எதுவுமே பண்ண தேவையில்லை. ஆனால் வந்து குரூப்பில் வரதெல்லாம் கவனிங்க. இது கம்பெனி குரூப் இருக்குது. உங்களுக்காக நான் வந்து பார்த்தீங்கன்னா பிளாங்கிங் சைட் ஏற்பாடு பண்ணி இதில் வந்து எல்லா டீட்டெயிலும் இதுக்குள்ளே இருக்கும். ஸோ அதை ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. இந்த லிங்க் நான் வந்து என்னோட கமெண்ட் பாக்ஸ்லையும் கொடுத்துருப்பேன், டிஸ்கிரிப்ஷன் பெல்லையும் கொடுத்துருப்பேன். அதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி தான் ஓப்பன் ஆகுங்க, சரியா? MM FUND business concept பற்றி ஓப்பன் நான் சொல்லியிருப்பேன். இதெல்லாமே படிச்சு பாருங்க, உங்களுக்காக தான் நல்லா கொடுத்துருக்கேன், சரிங்களா? ஸோ இதை பற்றி சார்ட்டும் இருக்குது. இந்த சார்ட்டை கிளிக் பண்ணால் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அந்த டவுன்லோட் ஆப்ஷனும் வந்து நீங்கள் பண்ணிக்கலாம், சரிங்களா? இப்போ லாங் ப்ரெஸ் பண்ணாவே வந்து நீங்கள் கேட்கும். அதை கிளிக் பண்ணி இந்த லாங் ப்ரெஸ் பண்ணாவே டவுன்லோட் சொல்லிக்கும், டவுன்லோட் கொடுத்துக்கலாம். ஸோ இதில் பாருங்க, இதுதான் வந்து பிளான் சார்ட். ஸோ மொத்தம் வந்து இதில் 5 விதமான பிளான்கள் இருக்குது. 560 ரூபா கட்டுறீங்க அப்படின்னா டெய்லி வந்து 10 ரூபா கிடைக்கும், சரிங்களா? ஸோ இதுக்கு வந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் ஒரு ஆஃபர் கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லாமே கட்டக்கூடிய மணிக்கு ஒரு பேக்கேஜ் கிடைக்கும். அதை பற்றி இன்னும் சொல்லலை கம்பெனி, அதை விரைவில் சொல்லுவாங்க. ஆனால் இப்போ ஆஃபீஸ் ஓப்பனிங்கை முன்னிட்டு நமக்கு வந்து 560 ரூபா பிளான் வரவங்களுக்கு டெய்லி இன்கம் 10 ரூபாயும் கொடுத்து 1 கிராம் சில்வர் காயின், வெள்ளி காயின் ஒன்று பைசா தருவாங்க, சரிங்களா? அதை வந்து நம்மளே நம்ம பக்கத்தில் உள்ள கடையில் போய் வாங்கிட்டு பில்லை கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு வந்து பணம் போட்டு விட்றாங்க, ஓகேங்களா? அதை வந்து பார்த்துக்கோங்க. ஸோ அதே மாதிரி இந்த லாஸ்ட் பிளானுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு காயின் பைசா தராங்க. ஸோ நம்ம வந்து 16,660 ரூபா கட்டுறோம்னு வச்சுக்கோங்களேன், 365 ஒன் டே இன்கமாக நமக்கு கிடைக்குது. ஸோ இந்த 34,000 ரூபா நம்ம ஏர்ன் பண்ணிட்டோம், சீலிங் லிமிட் நம்ம ஏர்ன் பண்ணிட்டோம் அப்படின்னா மறுபடியும் ரீடாப் பண்ணுவோம், சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா 10 லெவல் இன்கம் இருக்குது. 10 லெவல் இன்கம்க்கும் இது எல்லாமே ஒன் டைம் கிடைக்கக்கூடிய லெவல் இன்கம். இந்த சார்ட்டை பார்த்தாவே உங்களுக்கு புரியும். இதை பற்றி ஒரு வீடியோ நான் போட்டிருக்கேன், அதையும் பார்த்துருங்க. ஸோ இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா 1 கிராம் கோல்டு காயின் கிடைக்குது. ஸோ ஃபஸ்ட் நம்ம இந்த பிளானில் நீங்கள் அமௌண்ட் கொடுத்து ஆக்டிவேட் பண்ணிக்கணும். பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் உங்கள் பக்கத்தில் உள்ள கோல்டு கடைங்களுக்கு நீங்கள் போய் நீங்களே கோல்டு வாங்கிக்கலாம். போகும்போது ஸோ இன்ஃபார்ம் பண்ணீங்க நம்ம டீம் மெம்பர்ஸ்லாம் அப்படின்னா அந்த பணத்தை வாங்கி நான் கொடுத்துருவேன். 1 கிராம் கோல்டு வாங்கி கொண்டான பணத்தை வாங்கி கொடுத்துருவேன். ஆனால் கண்டிப்பாக நீங்கள் கோல்டு வாங்கணும், ஓகேவா? பணம் வந்து அனுப்பிச்சிடுவாங்க. நீங்கள் கோல்டு காயின் வாங்கி ஃபோட்டோ எடுத்து நீங்கள் ஷேர் பண்ணணும், பில்லோட ஷேர் பண்ணணும், சரிங்களா? ஏன்னா இந்த கம்பெனி சைட்லேருந்து கோல்டு காயின் கொடுத்தா நம்ம சந்தேகப்படுவோம் இல்லையா? கம்பெனி வந்து நம்மளே வாங்கி சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு நம்ம ஐடி இந்த பணத்தை கொடுத்து ஐடி ஆக்டிவேட் பண்ணிக்கணும். நம்ம வந்து 365 நமக்கு டெய்லி தருவாங்க. அது போக 1 கிராம் கோல்டு காயின் தராங்க. இது எத்தனை நாளைக்கு அப்படின்னா வரக்கூடிய வெள்ளிக்கிழமை மட்டும் தான், ஓகேவா? இப்போ வந்து செப்டம்பர் நடந்துட்டு இருக்கு இல்லையா? இன்றைக்கி வந்து எத்தனாம் தேதி? 3ஆம் தேதி. வரக்கூடிய வெள்ளிக்கிழமை. இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை. இன்னும் ஒரு 3 நாள் தான் இந்த ஆஃபர் இருக்கும். அதுக்கப்புறம் க்ளோஸ் பண்ணிடுவாங்க. ஏன்னா இது வந்து ஆஃபீஸ் ஓப்பனிங் வந்து ஆகுது வெள்ளிக்கிழமை. அதனால் வந்து ஓப்பனிங் ஆஃபர் தான் தந்திருக்காங்க, சரிங்களா? ஓகேங்க. இது வந்து 9,000 நம்ம வந்து கோல்டு காயின் வாங்கிடுறோம். நம்மளோட இன்வெஸ்ட்மெண்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா 9,500 தான் உள்ள நிற்கும்.
சரி, 9500 கட்டினா 365 ரூபா தராங்க. பெரிய நல்ல விஷயம். அதை இப்போயே ஜாயின் பண்ணிக்கோங்க, சரியா? அதே மாதிரி இந்த பிளானுக்கு 2 கிராம் கோல்டு காயின், 3 கிராம், 2 கிராம் gold coin சொல்லிட்டு சில்வர் காயின், இதில் 3 கிராம் சில்வர் காயின், இதில் வந்து 5 கிராம் சில்வர் காயின். ஸோ இதில் மட்டும் தான் கோல்டு காயின் தராங்க, சரிங்களா? ஸோ இந்த பிளான் எடுத்தால் பெஸ்ட்டுங்க. நானும் இந்த பிளான் தான் இப்போ வந்து வெள்ளிக்கிழமைக்குள்ள நான் போட போகிறேன், அமௌண்ட் கிடச்சிச்சு அப்படின்னா. ஸோ நீங்களும் வந்து போட்டுக்கிறதா இருந்தால் போட்டுக்கோங்க. நமக்கு வந்து லாபம் இந்த பிளானில் தான் நமக்கு லாபம். அதுவும் வெள்ளிக்கிழமைக்குள்ளே ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தான், சரிங்களா? ஸோ இங்கே போட்டோம் இந்த image no work no task ceiling limit, இந்த சீலிங் லிமிட் இதை ரீச் பண்ணிட்டா நம்ம வந்து வீட்டை பண்ணணும் இதே பிளானுக்கு, ஓகேவா? இல்லைனா அடுத்த பிளானுக்கு பண்ணிக்கலாம், இதே பிளான் கூட பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி தான் கான்செப்ட் வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. ஸோ நமக்கு வந்து பேமெண்ட் வந்து கட் ஆஃப் ஆகும் பாருங்க. இதான் மினிமம் விட்றா, எல்லாமே மினிமம் விட்றா. ஸோ இந்த பிளானில் இந்த 250 ரூபா வந்தால், 250 ரூபா வந்தால் cut off, auto cut off ஆகும். கட் ஆஃப் பண்ணும்போது 18% பிடிச்சது போக நம்ம அக்கௌண்ட்டுக்கு வந்து நம்ம கிரெடிட் ஆகும். அதான் சொல்லியிருந்தேன் இல்லையா, அக்கௌண்ட்லாம் வந்து ஆட் பண்ணி வச்சுக்கன்னு சொல்லிட்டு அக்கௌண்ட் நம்பர், ஜிபே, ஃபோன்பேலாம் கேட்டிருப்பாங்க, அதெல்லாம் ஆட் பண்ணி வச்சுக்கோங்க, சரியா? ஸோ அதே மாதிரி இந்த பிளானுக்கு மினிமம் விட்றா 830 வந்தால் ஆட்டோமேட்டிக்காக நமக்கு சென்ட் பண்ணி விட்ருவாங்க. நம்ம பேங்க் அக்கௌண்ட் வரதுக்கு மினிமம் 24 ஹவர்ஸ் வந்து மேக்ஸிமம் 3 டேஸ்க்குள்ளே நமக்கு வந்துடும். ஸோ எல்லா கம்பெனியும் அதே தான் ரூல். ஆனால் வந்து சீக்கிரமாக போட்டுறாங்க, 3 நாளைக்குள்ளே சொல்லியிருக்காங்க, ஆனால் வந்து சீக்கிரமாக போட்டுறாங்க, ஓகே? அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணோம், அவ்வளோதான், சரிங்களா? ஸோ 3360 ரூபா நம்ம இந்த பிளான் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் விட்றா 1650 ரூபா வந்தால் நம்ம மினிமம் விட்றா நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து இந்த அமௌண்ட் வந்தால் நமக்கு ஆட்டோ கட் ஆஃப் ஆயிடும். இந்த பிளானில் 8330 ரூபா வந்தால் ஆட்டோ கட் ஆஃப் ஆயிடும். ஸோ நீங்களே கால்குலேட் பண்ணி பார்க்கலாம், 325 அப்படின்னா எத்தனை நாள் வரும் நமக்கு, ஓகேங்களா? 6 18, நம்ம கால்குலேட்டர் ஓப்பன் பண்ணி காட்டுறோம். 365 இன்ட்டு 27 நாள் வச்சுக்கோங்க, சரிங்களா? 27 நாளுங்க. 27 நாள் வந்து நீங்கள் வந்து இப்போ இந்த பிளான் வரவங்க 27 நாள் நம்ம வந்து பேமெண்ட் எடுத்துக்கலாம், சரிங்களா? ஸோ பயன்படுத்திக்கோங்க மக்களே. இதில் டீம் எடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் இங்கே பாருங்கள், லெவல் 1ல் இந்த அமௌண்ட் இது வந்து ஒன் டைம் கிடைக்கக்கூடிய லெவல் இன்கம், இதுவும் 10 லெவலுக்கு இருக்குது. ஸோ இந்த லிமிட் நம்ம சீக்கிரமாகவே அச்சீவ் பண்ணோம்னா ரெஃபர் எடுத்தால் சீக்கிரமாக வந்து நம்ம இந்த லிமிட் வந்துச்சுன்னா எடுத்துக்கலாம். ஒரே நாளில் கூட இந்த பேமெண்ட் எடுக்க முடியும், ஓகே? அந்த அளவுக்கு டீம் போச்சு கீழே 10 லெவலில் டீம் ஃபில் ஆகிட்டே போகும். போச்சு அப்படின்னா இந்த ஒரே நாளில் நீங்கள் இந்த பேமெண்ட் எடுத்தாலும் நீங்கள் வந்து வீட்டை வந்து பண்ணுற மாதிரி இருக்கும், சரிங்களா? இது வந்து சீலிங் சம்பாதிக்க சம்பாதிக்க நம்ம வந்து வீட்டை பண்ண போகிறோம். ஸோ இது வந்து ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும். இது வந்து ஒர்க்கே கிடையாது நமக்கு. ஸோ பயன்படுத்திக்கோங்க மக்களே, மிஸ் பண்ணாதீங்க. ஸோ இப்போ வந்து வெள்ளிக்கிழமைக்குள்ள ஜாயின் பண்ணுறவங்களுக்கு இந்த ஆஃபர் கோல்டு காயின், இந்த பிளான் வரவங்களுக்கு கோல்டு காயின் ஆஃபர் இருக்குது, சரிங்களா? அந்த கோல்டு காயினை நீங்கள் உங்கள் பக்கத்தில் உள்ள கடையிலே நீங்கள் போகும்போது பணம் கம்பெனி அனுப்புவாங்க. நீங்கள் போயிட்டு மறக்காம வாங்கிட்டு பில்லு மட்டும் அனுப்பிட்டீங்க அப்படின்னா கம்பெனியில் கரெக்டாக நம்ம ஐடியெல்லாம் ப்ராப்பராக ஒர்க் ஆகிட்டு இருக்கும். இல்லைனா நம்ம வாங்காமல் பணத்தை மட்டும் வாங்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஐடி பிளாக் பண்ணுவாங்க, சரியா? ஆனால் கம்பெனி வந்து கோல்டு காயின் கொடுக்கணும்னு விருப்பப்படுது கம்பெனி, அதை நம்ம அந்த அவங்க கொடுக்கக்கூடிய பணத்தை வச்சு நம்ம வாங்கிக்கணும். ஜிஎஸ்டி மட்டும் நம்ம கட்ட வேண்டியதாக இருக்கும். மற்றபடி கோல்டு காயின் வந்து நம்ம கடையில் போய் வாங்கிக்கலாம். ஸோ பயன்படுத்திக்கோ மக்களே, நல்ல பிளானாக இருக்குது, ஓகேவா? அதே மாதிரி நம்மளோட டெலிகிராம் சேனல் லிங்க் இதில் கொடுத்துருப்பேன், வாட்ஸ்அப் சேனல் லிங்க் கொடுத்துருப்பேன், எல்லாமே நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி MM FUND registration link கொடுத்துருப்பேன். ரிஜிஸ்ட்ரேஷன் வீடியோ பார்த்து கூட நீங்கள் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் லாகின் லிங்க் கொடுத்துருப்பேன். லாகின் கூட நீங்கள் இந்த லிங்க் கிளிக் பண்ணி லாகின் பண்ணிக்கலாம். அதுக்கும் நான் வீடியோ அட்டாச் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தெளிவாக எல்லாமே கொடுத்துட்டேன். ஸ்டெப் 3 பாருங்கள். ஸ்டெப் 3 வந்து கம்பெனி அக்கௌண்ட் இதுதான். இதையும் ஜஸ்ட் கிளிக் பண்ணிங்கன்னா இமேஜை ஃபுல்லாக தெளிவாக தெரியும். நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட்டோ இல்லை ஏதோ எடுத்துகிட்டு நீங்கள் வந்து கம்பெனி அக்கௌண்ட்டுக்கு இது பேமெண்ட் பண்ணிட்டு எனக்கு பேமெண்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டு, அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா இங்கே போட்டிருப்பேன் பேமெண்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட், உங்கள் நேமும் உங்கள் ஐடி நம்பர் சென்ட் பண்ணி விட்டீங்க அப்படின்னா நான் வந்து உங்களுக்கு ஆக்டிவேட் பண்ண சொல்லிடுவேன், ஆக்டிவேட் பண்ணிடுவாங்க, ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி பிளான் டீட்டெயில் எல்லாமே டைப் பண்ணி போட்டிருப்பேன், எல்லாம் பயன்படுத்திக்கோங்க. இதை வந்து பார்த்துருங்க, ஓகேவா? எல்லா டீட்டெயிலும் இதை பார்த்தாவே உங்களுக்கு தெரியும்.
ஓகே மக்களை, பயன்படுத்திக்கோங்க. இந்த பிஸ்னஸ் பிளானை மிஸ் பண்ணாதீங்க. MM ஃபண்டுன்றது நியூ ப்ராஜெக்ட். நியூ ப்ராஜெக்ட் வரும்போது உள்ளுக்குள்ளே வாங்க. கம்மியான அமௌண்ட்டில் வந்தால் கூட பரவாயில்லைங்க, ஓகேவா? ஆனால் வந்து இந்த ஆஃபர்ஸை பயன்படுத்தவங்க பயன்படுத்திக்கோங்க. நானும் பயன்படுத்த தான் போகிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து விசாரிச்சதில் நல்ல கம்பெனியாக பட்டிருக்கு, அதனால சொல்லிட்டு இருக்கேன், சரிங்களா? ஆனால் எந்த ஒரு நல்ல கம்பெனி நாங்கள் சொன்னாலுமே ஓன் ரிஸ்க் எடுத்து வாங்க, இல்லைனா வர தேவையில்லை. அதையும் நான் தெளிவாக சொல்கிறேன். ஏன் சொல்கிறேன், நம்ம எம்டி கிடையாது, ஓகேவா? அவங்க எம்டி கையில் தான் இருக்குது. எல்லா கம்பெனியுமே வந்து பார்த்தீங்கன்னா எம்டி தான் பேமெண்ட் போடுறாங்க, அவங்க கண்ட்ரோலில் தான் எல்லாமே இருக்குது, சரியா? நம்ம வந்து சொல்லிக் கொடுப்போம் என்னென்ன பண்ணணும்னு சொல்லி. பர்ஃபெக்டாக நம்ம வீடியோஸ்லாம் ஃபுல்லாக பார்க்கக்கூடிய ஆட்கள் தெரிஞ்சிக்கலாம். ஆனால் வந்து பேமெண்ட் போடக்கூடிய விஷயம் மட்டும் கம்மி தான் பண்ணுறாங்க. எல்லாம் நியாயம் தானே? அவங்க செயலை அவங்க சரியாக செஞ்சால் நம்ம செயலை நம்ம கரெக்டாக பண்ணிட்டே போகலாம். ஸோ அதனால் அதுக்கு தான் சொல்கிறோம், ஓன் ரிஸ்க் எடுத்து வாங்க. ஏன்னா நம்ம கண்ட்ரோலில் எல்லாம் என்னென்ன இருக்கோ அதை நம்ம சொல்லிக் கொடுப்போம். அவங்க கண்ட்ரோல் என்னென்ன இருக்கோ அவங்க வந்து பண்ணணும் இல்லையா? கரெக்டாக எல்லாமே பண்ணுறாங்க. இப்போதைக்கு ஜாயின் பண்ண மக்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் ஜாயின் பண்ணியிருக்கீங்க, ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கீங்க. ஆக்டிவேஷன் பண்ணக்கூடிய மக்கள் ஆக்டிவேஷன் பண்ணிக்கோங்க, சரிங்களா? லோ பேக்கேஜ் கூட எடுத்துகிட்டு நீங்கள் வந்து அடுத்தடுத்து வந்து விஷயங்கள் பண்ணிக்கலாம். இதில் 10 லெவல் இன்கம் ஹைலைட்டாக இருக்குது. இதை வந்து பார்த்து இது பண்ணிக்கோங்க. ஓகே, நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய நிறைய பிஸ்னஸ் பிளான்லாம் வந்து சொல்லிட்டே இருப்போம். நீங்கள் பிடிச்சிருந்தா ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம்.